ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். பொதுவாக Ramayanam அப்படின்னு சொன்னா அது ஒரு வட இந்தியாவில் நடந்த ஒரு கதை. அதற்கும் தமிழகத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. Ramayanam அப்படிங்கிறதே கம்பர் வந்து கம்பராமாயணம் எழுதுறதுக்கு பின்னால் தான் Ramayanam பத்தி தமிழ் மக்களுக்கு தெரிந்தது அப்படின்னு சொல்லிலாம் சில பரப்புரைகள் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாவே நடந்துட்டு இருக்கு. இதை முன்வைத்து ராமர் என்பவர் மொத்தமாக ஒரு வட இந்தியாவின் அடையாளம், ராவணன் தான் தமிழகத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லியான சில என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது ஒரு பெய்டு ப்ரமோஷன் இன்னைக்கு பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ப்ரமோஷன் அந்த காலங்கள்ல நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கும் கூட அதனுடைய சுவடுகளை வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்க முடியுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ராம ஜென்ம பூமியில ராமர் கோவில் கட்டப்பட்ட போது அங்க தேசமே கொண்டாடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் மெஜாரிட்டி மக்கள் கொண்டாடிட்டு தான் இருந்தாங்க. பட் இருந்தும் சில கருத்தியலை கொண்டவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பழையபடி தங்களுடைய இந்த உண்மைக்கு மாறான வரலாற்றிலே இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி ராமருடைய புகழுக்கு வந்து ஒரு குறைவை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அது எல்லாமே இதெல்லாம் நம்ம வந்து நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்கு உண்மை எது அப்படின்னு சொல்லி தெரியணும் இல்லையா? தமிழ்நாட்டுக்கும் ராமாயணத்துக்கும் எத்தனை ஆண்டு காலமாக தொடர்பு இருக்கு, அதை பற்றி தான் இந்த நூல் வந்து பேசுது. இதை எழுதியவர் K.S. சங்கரநாராயணன் அவர்கள். இந்த நூலுடைய பெயர் தமிழகத்தில் Ramayanam 2000 ஆண்டு கால வரலாறு. கிட்டத்தட்ட இந்த நூல்ல இந்த ஆசிரியரே முதல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு பகுதி மட்டும்தான், இன்னொரு பகுதி இனிமேல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ 2000 ஆண்டு காலம் அப்படின்னு இத எதை சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சங்க காலத்துல இருந்து சோழர்களுடைய காலம் வரைக்கும் எடுத்துக்கொண்டு அதுல வந்து தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த தமிழ் இலக்கியங்கள்ல எங்கெங்கெல்லாம் Ramayanam பத்தி சொல்லப்பட்டிருக்கு, கல்வெட்டுகள்லாம் எங்கெங்கெல்லாம் Ramayanam பற்றிய குறிப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தொகுத்து நூலாசிரியர் வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு அனைவரும் புரிந்து கொள்ளும்படி தந்திருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு வந்து பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். முதலாவதா நம்ம பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள், அதிலே அகநானூறு, புறநானூறு, அதை தொடர்ந்து வரக்கூடிய இலக்கியங்களான காப்பிய இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, அதுக்கடுத்து வரக்கூடிய பெருங்கதை மாதிரியான இலக்கியங்கள், இதுலலாம் Ramayanam பத்தி என்ன சொல்லிட்டு இருக்கு, ராமரை எப்படியெல்லாம் கொண்டாடி இருக்கிறார்கள். சும்மா Ramayanam பற்றிய குறிப்பு அப்படின்னு சொன்னா ராமாயணத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு மட்டும் சொல்லாம ராமரை தெய்வ நிலைக்கே எப்படி உயர்த்தி பாடினார்கள் இந்த இலக்கியங்கள்ல அப்படிங்கிறத வந்து ஆதாரபூர்வமாக நூலாசிரியர் சொல்றார். இந்த நூல்கள்ல இருக்கிறது இலக்கியங்கள் மட்டுமே சொல்லாம அடுத்தது அவர் கல்வெட்டுகளையும் செப்பேடுகளையும் எடுத்துக்கிறார். பொதுவா வரலாறு பேசணும் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில இதை குறிப்பா சொல்லியே ஆகணும், இணையதளத்திலையும் சரி, குறிப்பா நமக்கு வந்து யூடியூப் தளங்கள்ல நிறைய பேர் வரலாறு பத்தி பேசுறாங்க. அப்படி பேசுபவர்கள் நிறைய பேர் நிறைய பொய்களையும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம மக்கள் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் அப்படிங்கிறது முக்கியம். ஆதாரம்னா என்ன ஆதாரம்? கல்வெட்டு ஆதாரம், செப்பேடு ஆதாரம், இலக்கிய ஆதாரம். இந்த மூணு தான் வந்து முதன்மையான ஆதாரங்கள். அல்லது இதை நேரடியா நம்மளால படிக்க முடியாதுன்னா இதை படித்து எழுதப்பட்ட விளக்க உரைகள், அந்த விளக்க உரைகளும் படிக்க முடியாது அப்படின்னு சொன்னா இதை பற்றி ஆராய்ச்சி செய்து நீலகண்ட சாஸ்திரி அல்லது வையாபுரி பிள்ளை மாதிரியான பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எழுதிய நூல்கள், இதெல்லாம் தான் வந்து வச்சு நாம வந்து வரலாறு பேசணும். அப்படி பேசப்படாத எந்த ஒரு வரலாறும் சரியான, நேர்மையான, உண்மையான வரலாறாக இருக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நாம வந்து நினைவுல வச்சுக்கணும். அந்த வகையில இந்த நூல்ல வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு சிலப்பதிகாரத்தை இப்படி சொல்லியிருக்காங்களா, அந்த பாடலை வந்து ஆசிரியர் வந்து கோட் பண்றாரு. இந்த கல்வெட்டு சொல்லப்பட்டிருக்கா, அது எந்த கல்வெட்டு, அதுவும் வந்து எந்த அரசனுடைய கல்வெட்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து இந்த ரெஃபரன்ஸ், இந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு ரெஃபரன்ஸுமே நாம வந்து கிராஸ் செக் பண்ணலாம். ஆக ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு புக்கு, Ramayanam த்துக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப எளிமையாக ஆத்தென்டிக்கா புரிஞ்சுக்கிறதுக்கு சில நூல்கள் இருக்கு. அதுல வந்து இது இந்த நூலுக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லலாம். அடுத்ததாக ராவணனை பத்தி சொல்லும்போது அவனை ஒரு சிவபக்தன் அப்படின்னு சொன்னா கூட சைவர்கள் ராவணனை போற்றியிருக்கிறார்களா, நாயன்மார்கள் ராவணனை பத்தி என்ன பாடியிருக்காங்க அப்படிங்கிறதே ஆதாரத்தோட நூலாசிரியர் வந்து சொல்றார். குறிப்பா திருஞான சம்பந்தருடைய பாசுரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஈனமில்லா புகழ் அனல்னு சொல்லி ராமபிரானை தான் வாழ்த்தி இருப்பாரே தவிர ராவணனை வந்து எந்த இடத்துலயுமே வந்து ஒரு ஹைலைட் பண்ணி அவனை வந்து பெரிய ஆளாவோ அல்ல ஒரு சிறந்தவனாவோ எங்கேயுமே காட்டியிருக்க மாட்டாங்க. இதையெல்லாம் வந்து நூலாசிரியர் வந்து ரொம்ப பர்டிகுலரா வந்து சொல்றாரு. இதை எழுதுவதற்கு நல்ல ஒரு இலக்கிய அறிவு இருக்க வேண்டும், அது போல கல்வெட்டுகள் பற்றிய அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா ஆழ்வார்கள், குறிப்பா பக்தி இலக்கியங்கள், தமிழ் அப்படின்னு சொன்னாலே பக்தி மொழி அப்படிங்கிறது தான் முதல்ல நமக்கு வந்து அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வரும். என்ன காரணம்னா மற்ற இலக்கியங்களை காட்டிலும் தமிழகத்துல தமிழ் மொழியில இருக்கக்கூடிய பக்தி இலக்கியங்கள் வந்து மற்ற இலக்கியங்களை காட்டிலும் சிறப்பா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா மற்ற இலக்கியங்கள் எல்லாமே வந்து டெய்லி அன்றாட பயன்பாட்டுல வந்து இல்லை. இன்னைக்கு திருக்குறள்லாம் வந்து பஸ்ல எழுதுறாங்க, கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்கிறது வேற விஷயம். ஆனா வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையில உங்கள் புறநானூரை யாரும் எடுத்து படித்து ஓதுவது கிடையாது, அது போல திருக்குறளை யாரும் ஓதுவது கிடையாது. ஆனால் சைவ திருமுறைகள், அதாவது நாயன்மார்கள் பாடியிருப்பாங்க இல்லையா, தேவாரம், திருவாசகம், இதெல்லாம் வந்து அன்றாடம் வந்து டெய்லி சைவர்கள் தங்களுடைய பூஜைகள்ல வந்து பயன்படுத்துறாங்க. அதே போல வைணவர்கள் பாத்தீங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆண்டாளுடைய பாசுரங்கள் இதெல்லாம் அதுல வருது. இதையெல்லாம் வந்து அன்றாடம் பூஜையின் போது இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5ஆம் நூற்றாண்டுல இருந்து எழுதப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொன்னாலும் தொகுக்கப்பட்ட காலம் கிட்டத்தட்ட சைவ நூல்களும் சரி வைணவ நூல்களும் சரி 10ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து 20ஆம் நூற்றாண்டுல இருக்கோம். இப்ப இந்த கிட்டத்தட்ட இந்த 1000 வருடமாக ஒரு பயன்பாட்டில் வழிபாட்டில் இருக்கக்கூடிய நூல்கள் அப்படிங்கிறதான் இந்த பக்தி இலக்கியங்களுடைய சிறப்பே. இப்படி சிறப்பு வாய்ந்த அந்த பக்தி இலக்கியங்கள்ல வைணவ பக்தி இலக்கியங்கள்னு எடுத்துக்கிட்டா நாலாயிர திவ்ய பிரபந்தம், இது ஆழ்வார்கள் பாடிய மொத்த தொகுப்பு. அப்ப இதுல ஆழ்வார்கள் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பா குலசேகர ஆழ்வார் வந்து என்ன பாடியிருக்காரு, ராமபிரானை பத்தி என்ன பாடியிருக்காரு. அது போக வந்து இந்த Ramayanam த்திலே நமக்கு பாத்தீங்கன்னா நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கு. கம்பராமாயணம் ஒண்ணு, வால்மீகி Ramayanam தான் ஆதி காவியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல கம்பராமாயணத்தில் இடம்பெறாத சில செய்திகளும் கூட நமக்கு வந்து ஆழ்வார் பாசுரங்கள்ல வந்து இடம்பெற்றிருக்கு. அது போல பொதுவாக வால்மீகி Ramayanam த்தில் பின்னால் எழுதப்பட்டு சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படக்கூடியது உத்தரகாண்டம். அந்த உத்தரகாண்டத்துல இருக்கக்கூடிய சில பாடல்களுமே கூட, உத்தரகாண்டத்துல இருக்கக்கூடிய சில செய்திகளுமே கூட ஆழ்வார்கள் வந்து பாடியிருக்காங்கிறத நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும். அந்த வகையில இந்த நூல்ல வந்து ஆழ்வார்கள் Ramayanam பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, ஆழ்வார்களின் வாயிலாகவே ஒரு Ramayanam அதை எப்படி வந்து பாடியிருக்காங்க. குறிப்பா பெரியாழ்வாருடைய சில பாடல்கள்ல Ramayanam த்துடைய தொடர் காட்சிகள் எல்லாம் வந்து பாடியிருப்பார். இதையெல்லாம் கூட நூலாசிரியர் ரொம்ப கவனமா படிச்சு வந்து நமக்கு வந்து எளிமையா நமக்கு வந்து புரியுற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். அந்த வகையில சோழர் காலம், பிற்கால சோழர் காலம் அப்படின்னு சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு 12ஆம் நூற்றாண்டு இதுக்கு முன்னாடி முற்பட்ட காலத்தில் இருந்த இலக்கியங்கள், குறிப்பா கம்பருக்கு முற்பட்ட இலக்கியங்கள், பக்தி இலக்கியம் சரி, காப்பிய இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள், அது போல நீதி நூல்கள், பழமொழி 400 அப்படிங்கிறது ஒரு நீதி நூல். இதுல கூட Ramayanam பற்றிய குறிப்பு வந்து நமக்கு வந்து காணப்படுது. இதையெல்லாம் கூட நுட்பமாக படித்து இந்த நூலாசிரியர் நமக்கு வந்து எடுத்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் தமிழகத்திற்கும் Ramayanam த்திற்கும் என்ன சம்பந்தம் இனி அப்படின்னு சொல்லி இனிமேல் யாராவது கேட்டா நீங்க தாராளமாக இந்த நூலை படித்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லலாம், அல்லது இந்த நூலை வாங்கி அவர்களுக்கே கொடுத்து விடலாம். இதை வந்து படித்து தன்னுடைய கருத்துக்கள் எல்லாம் அவர்கள் மறுப்பு சொன்னால் மறுப்பு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்களே வந்து மாறி விடுவார்கள். அந்த அளவுக்கு ஆதாரத்தோடு இந்த நூல் வந்து பேசுகிறது. மீண்டும் அடுத்த வாரம் நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.